ஆய், என்னடா ஆளை கொஞ்சம் நல்லா காணோம்னு பார்த்தீங்களா? அதெல்லாம் தேடக்கூடாது, அப்படியே ஓட்ட வேணும். ஏன்னா புதுசாக புது பொலிவுடனே அதெல்லாம் புது பொலிவும் இல்லை, ஒன்றும் இல்லை, புது அழிவும் இல்லை, எல்லாம் பழைய கழிவுகள் தான், பழைய கழிவுகள். ஆமாம் ஆமாம். இப்போ நடக்கிற ஈரான் ஈராக்குக்கு, இஸ்ரேல் ஈரானுக்கு நடக்கிற விஷயம், எல்லாம் ஆதிவாசிகள் பாது காது பாதுகாத்து கொண்டிருந்த இயற்கை வளங்களை, கனிமங்களை, தனிமங்களை நவீன மனிதன் வேட்டையாடி அவனை கொன்றுவிட்டு இன்று ஆமாம் இயற்கையையும் ஆதி மனிதனையும் அழித்து விட்டோமே, பிரித்து விட்டோமே என்று தேடி தேடி அலைகிறான். ரோடில் போய் பாருங்கள், நாதாரி செய்த பாவத்திற்காக தேடி எங்கே போகிறான்னு தெரியாமல் ஓடின்னு இருக்கிறான். போய் ரோட்டில் போய் பார், போ, ஜஸ்ட் லுக் அந்த ரோட்ஸ். உலகத்தில் இருக்கிற எல்லா ரோட்லேயும் போகிற அலையிறான் பைத்தியக்கார. பாவத்தில் சம்பளம் மாறிடம். அனல் பறப்பதால் அவதிப்படும் மக்கள். இது மட்டும் அல்ல, அக்னி நட்சத்திரம் தொடங்கும் முன்பே உக்கிரம். நாலு நாட்கள் வெயில் வாட்டி வதைக்கும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இது மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது, காத்திருக்கிறது. அப்புறம் இது பாருங்கள் கொஞ்சம், மீனாட்சி அம்மன் அப்புறம் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். நான் மேடம் மேடம் மீனாட்சி அப்புறம் மிஸ்டர் சுந்தரேஸ்வரர், உங்களை தான் கேட்குறேன். உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் புத்தி இல்லை, அறிவு இல்லை. உங்களுக்கு கூட வேலை சித்திரை மாதம், இந்த மாதம் கல்யாணம் கட்டிட்டு அப்புறம் வேறு உறவெல்லாம் வச்சுட்டா சித்திரை அடுத்த சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும். வெயில் இப்போ வெயில் பாட்டு உதைக்குது, எல்னினோ லானினோ எத்தனையோ நினோ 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 தலைவலி. உங்களை சுற்றி இருக்கிறவங்க தான் புத்தி இல்லை, உங்களுக்கு கூட புத்தி இல்லை. சரி பரவாயில்ல, இந்த உறவை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அப்புறமா குழந்தைய பெற்றுங்க. தூர்தர்ஷன் இலைச்சினைக்கு காவி நிறம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். அனைத்தையும் காவி மயமாக்க ப ஜனதா சதி திட்டம் என குற்றச்சாட்டு. பா, ஒன்று புரிஞ்சுங்க, இவரும் ஆகட்டும் இவங்க அப்பா ஆகட்டும், அவங்க அப்பா காலத்துல தான் அவர் ரொம்ப பெரிய கதாசிரியர், அதில் தான் பெருசாக கோடி கோடியாக இந்தியாவை வாங்குற அளவுக்கு எழுதி எழுதி சம்பாரிச்சு தான் அவர் எழுதுனது உருப்புள்ள ஒன்றும் ஒரு பயலுக்கு அது எனக்கெல்லாம் பிடிக்காது. இவர் வேறு பேசுறதே புரியாது. காபி ஏன் தூர்தர்ஷனும் இருக்க போடல? ஜெலன்ஸ்கி அவர் மேலே அது அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனாக அது அதெல்லாம் சுக்கு நூறாக ஒடிஞ்சு விழப்போகுது. ஒரு சேட்டலைட் மேலே இருக்க போகிறதில்ல. வரக்கூடிய எரிமலை கற்கள் எல்லாம் வெடித்து சிதறி இங்கே டிவி ஈவி ரீல் ஷார்ட்ஸ் ஒன்றுமே இருக்க போகிறதில்ல. காவி நிறம் கருப்பு நிறம்னு இருக்கிறார். கடந்த நிதி ஆண்டில் நேரடி வசூல் பத்தொம்போது புள்ளி எவ்வளோங்க? பத்தொம்போது புள்ளி ஐந்து எட்டு லட்சம் கோடி. என்னவாங்க, முந்தைய ஆண்டை விட பதினெட்டு சதவீதம் அதிகமாக வரியாங்க, வசூலாங்க. ஆமாங்க, நின்னதுக்கு, ம் நடந்ததுக்கு, ஓடினதுக்கு, ம் பறந்ததுக்கு, படுத்ததுக்கு, காணாமல் போயினதுக்கு. காணாமல் போயிட்டா ரொம்ப பேர். ஆதிவாசிகள்லாம் பாவம், அவனுங்களை வேட்டையாடி தின்ற நவீன மக்கள், திருட்டு மக்கள், அயோக்கிய ராஸ்கல்ஸ் கிட்டலாம் குசு விட்டுறது கூட ஒரு சொசல் பணம் பணம் பதின பத்தொம்போது புள்ளி அஞ்சு எட்டு கோடி இருக்குதுங்க. புதுடில்லி புதுடில்லி புதுடில்லி, மூன்றாம் உலகப் போர், மூன்றாம் உலகப் போர். அன்னைக்கு இதெல்லாம் செலவு பண்ண என்ன மறக்காத. சென்னையில் வெயிலில் இருந்து தப்பிக்க பெண்கள் குடை பிடித்தபடியும் துப்பட்டாவால் முகத்தையும் மூடியபடியும் செல்வதை படத்தில் காணலாம். இதுக்கு எப்படின்னா காந்தா காந்தா காந்தா. இதுக்கு எப்படின்னா மே மாதம் ஜூன் மாதம் ஒரு மிகப்பெரிய பேரிடருக்கு என்ன பண்ண போறீங்க? துபாயில் பண்ணான்னு சீட் க்ளவுடிங் அதுவா? பக்கத்து வீட்டுக்காரன் தண்ணியை ஸ்டாப் பண்ணிட்டு தண்ணி குடிக்கணும், என் வீட்டுக்கு மட்டும் தண்ணி வரணும்னு நினச்சான் துபாயில், நக்கின்னு போட்டான். காத்திருங்கள், மே மாதம் மே மாதம் ஜூன் மாதம் அப்படி புரட்டி போடுற மாதிரி ஒரு மழை வரப்போகுது. முப்பத்தி நாலு தொகுதிகளில் குறைவான ஓட்டுப்பதிவு. தமிழ்நாட்டில் அறுபத்தொம்போது புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம் வாக்குப்பதிவு, தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இது அறிவிப்பா இல்லை கவலையா? கேட்குறான். ஏங்க, உலகமே வந்து எட்நூறு கோடி பேர் இருக்கிறானா உலகத்தில், அதை முந்நூறு கோடி ஆக்கிடலாமா, நானூறு கோடி ஆக்கிடலாமா? உலகத்தில் இருக்கிறவங்க எப்படி எல்லாம் ப பயோமெட்ரிக் மேலே விஷத்தை கொடுத்து கொள்ளலாமா, ஊசியை போட்டு கொடுத்துடலாமா, அணுகுண்டில் ஒரு ஏதோ ஒரு வாயு கொடுத்து எட்நூறு கோடி பேரை முந்நூறு கோடி பேரை ஆக்கிடலாம். அப்போ தான் வந்து நம்ம நடிச்சதெல்லாம் வானத்தில், பூமியில், நரகத்தில், சொர்க்கத்தில் பண்ண முடியும்னு சொத்தினுங்களா. இவர் என்னமோ ஓட்டு போட்டு பாருங்க, ஓட்டு போடல ஓட்டு போடல ஓட்டு போடல ஓட்டு போடல. எம்ஜிஆருக்கு கசியாக போட்டால் அதுக்கப்புறம் ஓட்டு போடல. அதெல்லாம் குறை குறைவு குறைவுன்னு இருக்காங்க. என்னங்க இது? மதுரை ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, காரில் டிஃபன் பாக்ஸ் குண்டு வீச்சு, இரண்டு பேர் காயம். ஸோ ஆ, கதை அப்படி போகுது. பழைய கழிவுகள் தான் தைலம் பாட்டிலெல்லாம் வந்து குண்டு போட்டிருக்கானுங்க. சரி, ஓகே, என்ன நிறைய கடமைகள் இருக்கிறது. நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிங்க, I don't care about that. இயற்கையினிடம் சொல்கிறது, நாம் இயற்கையின் தொழிலாளி. நான் நான் இயற்கை இயற்கை வந்து என் முதலாளி. இதெல்லாம் சொல்ல சொல்கிறது. நீ பாரு பார்க்காம போ, கேளு கேட்காம போ, நான் சொல்ல வேண்டியதை சொல்லணும். அதான் சொல்லிட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து இப்போ இஸ்ரேல் ஈரானை என்ன பண்ணுச்சு, ஈரான் இஸ்ரேல் என்ன பண்ணுச்சு, உக்ரைன் வந்து ரஷ்யாவை என்ன பண்ணுச்சு, ரஷ்யா உக்ரைன் என்ன பண்ணுச்சு, காசாவில் ஒருத்தனாவது உசுரோடு இருக்கிறான், அமெரிக்கா என்ன பண்ண போகிறான், இல்லை உலகத்தில் இருக்கிற நீ இந்தியா என்ன பண்ண போகுது? மூன்றாம் உலக போரை படம் எடுக்க போகிறேன்.